இன்றைய வாக்குத்தத்த வசனம் அதிகாரம் வசனம் வருத்தப்பட்டு பாரம் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இலை பாருதல் தருவேன் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நாம் துன்பத்தினால் பாரத்தோடு இருந்தாலும் சோர்ந்து போகாமல் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையில் உறுதியாயிருந்து விசுவாசத்தோடு ஜபத்தினால் அவரை நோக்கி கூப்பிட்டு அவரிடம் நாம் தஞ்சம் அடையும் போது அவர் நம்மை எல்லா துன்பங்களில் இருந்து விடுவித்து காத்து நமக்கு இலை தருவார் பிரியமானவர்களே நாம் எதற்கும் கவலைப்படாமல் அவரையே நம்பி பற்றி கொண்டு அவரை துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மை என்றென்றைக்கும் கிருவையாய் வழிநடத்துவார் தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக ஆக ஆமேன்